Sampathkumar, விஜயுடைய பங்கேற்பு, சிந்தனை செல்வன் இணைந்துட்டாரா? தொடர்புல இருக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கான பதிலை தான் நீங்க தான் பதில் சொல்ல வேண்டியது. நீங்க தொடர்புல இருந்தா நான் அவர்கிட்ட கேட்டுட்டு உங்ககிட்ட வரேன். நான் சம்பத்குமார் கிட்ட நான் போறதுக்கு முன்னாடி சிந்தனை செல்வன் நீங்க இணைந்ததுனால உங்கள்கிட்டயே வரேன். நிறைய கேள்விகளை குபேந்திரன் வைக்கிறார். திருமா முதலில் குழப்பத்தில் இருக்கிறார் அப்படின்றார். தன்னையும் ஆதவர்ஜுனாவையும் தவிர மற்ற எல்லார்களையும் குற்றவாளி ஆக்கிவிட்டார் இன்றைக்கு அந்த எட்டு பக்க அறிக்கையில அப்படின்னு சில வாதங்களை வைக்கிறார். நீங்க கேட்டிருப்பீங்க, உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, மரியாதைக்குரிய நண்பர் குபேந்திரன் வந்து ரொம்ப ஒரு ஒரு உன்னதமான ஒரு கருத்தை சொன்னார். அவர் தான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையாக தலைவர் திருமா அவர்களை அவர் இந்த அரங்கில பதிவு செய்தார். அதற்கு என்னுடைய நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு வந்து தலைவர் திருமா குழப்பத்தில் இருக்கிறார் என்று சொல்வதை வந்து என்னால் ஒரு துளிவு கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தலைவர் திருமா எந்த நிலையிலும் குழப்பத்தில் இல்லை. ஆனால் தன்னோய் தன்னோடு இருக்கிற தொண்டர்கள் அவருடைய புரிதலோட உடைய மட்டமே எல்லாருக்கும் அந்த புரிதல் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். ஆனா தலைவர் திருமா ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதை புரிந்து கொள்றது எனக்கே சில ஆண்டுகளாயிருக்கு அப்படின்றத நான் வெளிப்படையா சொல்ல விரும்புறேன். அதுதான் வந்து ஒரு தலைவனுடைய சிறப்பு. அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை முன்னோ முன்னோ முன்னோக்கி சிந்திக்கிறாங்க. அதை போலவே வந்து திமுக தொண்டர்கள் இருக்காங்க, அவர் மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கிறாங்க, பாசம் வச்சிருக்கிறாங்க. நீண்ட நெடிய காலமா ஆஹ் இந்த சீட்டு கணக்குகளை எல்லாம் தாண்டி திருமா வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா வந்து சனாதன எதிர்ப்போட உறுதியா திமுக கூட்டணியில இருக்கிறாரு அப்படிங்கிறதுல திமுக தொண்டர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமையும் தோழமையும் உண்டு. இப்ப இப்படிப்பட்ட நண்பர்களுக்கு மத்தியில ஒரு குழப்பம் விளைவிக்கக்கூடிய சூழல் வரும்போது அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை தோழர் திருமாவுக்கு இருக்கிறது. அந்த கடமையை மிக
குழப்பத்தை யார் விளைவிக்கிறாருங்கிறதே முதல் கேள்வியா இருக்கே.
இல்ல அந்த அந்த முதல் கேள்விக்கு மிக தெளிவாக மிக மிக தெளிவாக அதுல வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அதுல தெளிவான பதிலை சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும், அண்மையில ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்றேன். அது வந்து அந்த ஒரு பத்திரிகையில வந்த செய்தி ஒரு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படாத நிலையிலேயே அதை உறுதிப்படுத்தி அதை தாண்டி அதுக்கு பிறகு வளர்க்கக்கூடிய விளைவுகளெல்லாம் கூட்டணி மாற்றங்களை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த செய்தி வந்து தமிழ்நாட்டினுடைய மிக ஒரு முக்கியமான நாளேடாக இருக்கிறது. அப்ப அது வந்து ஒரு பெரிய குழப்பத்தையும் பல்வேறு விதமான யூகங்களையும் உருவாக்கும். அதுல மிக முக்கியமாக எங்களை போல விளிம்பு நிலை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடி உண்டு. எப்படி வந்து ஆண் பெண் அப்படின்னு இணைந்திருக்கிற ஒரு குடும்பத்துல ஒரு பெண் தான் வந்து தன்னுடைய கற்பை ரொம்ப உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சமூக கட்டமைப்பு ஒரு ஆணாதிக்க சூழல்ல இருக்குதோ, அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஒரு பொது சமூக சூழல்ல வந்து விளிம்பு நிலை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தங்கள் தங்களை வந்து உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பொதுவான சமூக சூழல் இருக்கிறது. அதை வெறும் திமுகவோட பொருத்தி பார்க்காதீங்க, அதிமுகவோட பொருத்தி பார்க்காதீங்க. அந்த நிலை வந்து எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அண்ணன் திருமா வந்து இலங்கைக்கு போனார். இப்ப நீங்க ஒரு அரசு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்க இலங்கைக்கு போகிற போது, அங்க இருக்கிற பிரதமரை பார்க்கிற போது, அது அதிபரை பார்க்கிற போது மரபு சார்ந்த வணக்கங்களை பகிர்ந்து கொள்வது என்பது மிக மிக இயல்பானது. ஆனா எல்லாரையும் விட்டுட்டு அண்ணன் திருமாவை மாத்திரம் குறிவைத்து மிக மிக மோசமான அவதூறுகள் எழுப்பப்பட்டது. மற்ற தலைவர்கள் மீது கருத்தியல் ரீதியான விமர்சனம் ஏற்படும். ஆனா எங்களை மாதிரி இயக்கங்களுடைய நலிவடைந்த மக்களுடைய இயக்கங்களுடைய பிரதிநிதிகள் மேல இவங்க பெட்டி வாங்கிட்டாங்க, சூட்கேஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான மிக மலினமான விமர்சனங்கள் மிக சாதாரணமாக ஒரு பொது சமூகத்துல வைக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த நிலையில குழப்பம் உருவாகிவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு தலைவர் திருமா அவர்கள் மிக மிக தெளிவான ஒரு விளக்கத்தை அதுல தந்திருக்காரு.
இல்ல நீங்க சொல்றீங்கல்ல உங்க தலைவர் கேட்கக்கூடிய ஆ முடிங்க.
அதுல நான் சொல்லி முடிச்சிடறேன் நான் சொல்லி முடிச்சிடறேன் நான் சொல்லி முடிச்சேன் அதுல வந்து என்னன்னா, மரியாதைக்குரிய நண்பர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து எங்களை பொறுத்தவரையில புதிய கட்சி வந்து எங்களுக்கு போட்டியா இருக்கும், எங்களுக்கு கொஞ்சம் லாஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் குபேந்திரன் என்ன சொன்னாங்க. உண்மையிலே மனப்பூர்வமா சொல்றேன், தலைவர் திருமாவோட நாற்பது ஆண்டுகள் கூட இருக்கிறேங்கிற அடிப்படையில் இருக்கிறேன். நாங்க வந்து ஒரு பெரிய அணிகலனை, கிரீடத்தை நாங்க அணிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னாக்கா, ஒரு சிம்மாசனத்துல நாங்க உட்கார்ந்து இருந்தோம்னாக்கா வேற யாராவது வந்தா இந்த சிம்மாசனத்தை ஷேர் பண்ணிடுவாங்களோன்னு நாங்க பயப்படலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து மிக மோசமான கடுமையான நெருக்கடிகளை, வலிகளை, வன்கொடுமைகளை, அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தினுடைய கண்ணீரை தான் பகிர்ந்துட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த சமூகத்தினுடைய கண்ணீரை பகிர்ந்து கொள்வதற்கு இன்னொருத்தர் வந்தா எங்களுக்கு அது கொஞ்சம் ரிலீஃப் தானே தவிர நாங்க யாரையும் போட்டியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல
ஏன்னு சொன்னா விடுதலை சிறுத்தை
இல்ல தேர்தல் அரசியல் போட்டின்றது வேற. இல்ல உங்கள்கிட்ட நான் கேட்க
இல்ல நான் சொல்லி முடிச்சேன். ஒரே ஒரே ஒரு வார்த்தை, விடுதலை சிறுத்தைகள் பிரதிநிதித்துவப்படுத்துகிற அந்த களம் என்பது வேறு எந்த அரசியல் கட்சியாலும் பகிர்ந்து கொள்ள முடியாத, இதுவரை பகிர்ந்து கொள்ளப்படாத ஒரு களம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்தா, நான் மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பாளரை பார்த்து கேட்கிறேன், நெறியாளரை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்தா நீங்க கடந்த இருபது ஆண்டு காலமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல, விடுதலை சிறுத்தைகளை தவிர வேற ஏதாவது ஒரு கட்சி களத்தில் போய் நின்றதாக நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நாளைக்கு தவெக நண்பர்களும் அந்த களத்தில் நிற்பார்கள்னா அது தலைவர் திருமாவளவன் அவரோடு இருக்கிற சிந்தனை செல்வன் போன்றவர்களுக்கும் ஒரு ரிலீஃப் தானே தவிர எங்களுக்கு ஒன்றும் அது போட்டி இல்லை.
அதுதான் கேள்வியே அடுத்த கேள்வியே அதுதான். நீங்க உங்களுடைய கொள்கையை உள்வாங்குகிற இன்னொரு கட்சியோட ஒரு புத்தக விழாவுல பகிர்றதுல என்ன, அந்த கேள்வியை தான் அவரும் முன்வைக்கிறார். உங்கள் கொள்கையை உள்வாங்கிட்டு பண்ற நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி தவெக நண்பர்கள் வர்றது அப்படிங்கிறது.
நான் சொல்லிடவா? நான் நான் சொல்லிடவா நான் சொல்லிடவா முதல் முறையா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆளும் அரசு தமிழ்நாட்டுல எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கை ஆசான் அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கரை அறிவித்தது இந்த ஆட்சியில தான்.
ஆ
இதுக்கு முன்னாடி அம்பேத்கருடைய புகழ்பாடி இருக்கலாம், அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்திருக்கலாம். ஆனா அதிகாரப்பூர்வமாக ஆளுநர் உரையிலேயே எங்கள் அரசின் கொள்கை ஆசான் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், கர்ம வீரர் காமராசர், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர்னு புரட்சியாளர் அம்பேத்கரை எங்களுடைய அரசின் ஆசான், அரசை வழிநடத்தக்கூடிய கொள்கை ஆசான் அப்படின்னு அறிவித்திருக்கிற அரசு இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மலக்குழியில இறங்கி செத்துட்டு இருக்கிறான். அந்த மலக்குழி மரணங்களை தடுக்கக்கூடிய வகையில பிற மாநிலங்களில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து சற்றேறக்குறைய தமிழ்நாடு முழுவதும் மலக்குழி மரணங்களே இல்லாத வகையில ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்துறோம். என்ன நிகழ்ச்சியை நடத்துறாங்க அப்படின்னாக்கா, அந்த மலக்குழிகளுக்குள்ளார மனிதர்கள் இறங்காத வண்ணம் வேறு விதமான நவீன வடிவமைப்பு கொண்ட ஒரு எந்திரத்தை வச்சு அவைகளை எடுக்க முடியும். இதுவரைக்கும் யாரு அந்த வேலை அவர்களுக்கே மானியத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு பணி. இதை போல நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் டிசம்பர் ஆறு அன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எல்லா நிகழ்ச்சிகளையும் தலைவர் திருமா கலந்து கொண்டிருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டிருக்கிறது.
இல்ல நீ நீங்க சொல்றது மாதிரி நீங்க சொல்றது மாதிரி இல்ல திரு திரு சிந்தனை செல்வன் திரு சிந்தனை செல்வன் இந்த கேள்வியை உள்வாங்கிட்டு நீங்க பேசுங்க.
இந்த நூல் வெளியீட்டு விழாவில கலந்து கொள்ளவில்லை என்பதனாலேயே
அதாவது வந்து நீங்க சொல்றது மாதிரி இந்த நலத்திட்டங்களை அரசு செய்கிறது, நீங்க கூட்டணி கட்சி, நீங்க சொன்ன உச்சநீதிமன்றத்துடைய மனித கழிவுகளை அகற்றுவதற்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதற்கு பின்னாக வந்தக்கூடிய பல முயற்சிகளுக்கும் போராட்டங்களுக்கும் பிறகும் இப்படியான ஒரு தொழில்நுட்ப வசதிகள்லாம் வருது. நீங்க தான் சொன்ன மாதிரி ஆணவ கொலைகளுக்கெல்லாம் முன்னாடி நிக்கிறீங்க. இது ஒரு பொதுவான புத்தக வெளியீட்டு விழா தானே. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கும் கூட்டணிக்கும் என்ன சம்பந்தம்? அதான் இவர் கேட்கிறார் குபேந்திரன், நீங்க அங்க போய் கலந்துட்டு வந்து கூட உங்க விளக்கத்தை கொடுத்துருக்கலாமே. இது அம்பேத்கருக்காக நடக்கக்கூடிய விழாவிற்கும் எங்கேயாவது திமுக சொன்னிச்சா போக வேண்டாம்னு, அப்புறம் ஏன் வந்து இப்படியான எட்டு பக்க விளக்க அறிக்கைன்னு கேட்கிறார்.
ரொம்ப தெளிவா அண்ணன் திருமா சொல்லிருக்கிறாரு, நீங்க திருமணத்தை நடத்துறீங்க, நீங்க அழைப்பு கொடுத்தாதான் நான் வர முடியும். இந்த நிகழ்ச்சியை நீங்க யாரை பார்த்து கேட்கணுங்கிறது தான் இந்த அந்த எட்டு பக்க அறிக்கைன்னு நீங்க சொல்றீங்களே, அந்த அறிக்கையில அண்ணன் திருமா எழுப்ப விரும்புகிற கேள்வி தமிழ் சமூகத்தினுடைய மனசாட்சியுடைய ஜனநாயக சக்திகள் எழுப்ப வேண்டிய கேள்வி. ஓராண்டுக்கு முன்னாடியே தலைவர் திருமாவை இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு வந்து நாம வந்து பிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அவருக்கு இருக்குன்னா நம்முடைய பிரியாரிட்டி எது அப்படின்னு தீர்மானிக்க வேண்டிய இடத்துல அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அம்பேத்கரை, அம்பேத்கருடைய கொள்கையை அதன் செயல் வடிவத்தில் கொண்டு போகக்கூடிய தலைவர்களை அண்ணன் திருமாவுக்கு நீங்க வந்து இணையாக அல்லது அவரை வேற எந்த வகையிலையும் நீ வந்து கம்பேர் பண்ண முடியாது. அந்த மாதிரி அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த கொள்கை வழியில கொண்டு போயிருக்காரு.
இல்ல, அதுல அதுல ஒரு வரி
அப்ப உங்களுடைய பெரியார் நிகழ்ச்சி நீங்க யாரை கேட்கணும்னா அப்படின்னா வந்து நீங்க தலைவர் திருமாவை தான் கூப்பிட்டீங்க. அவரது அவருக்கு ஏதோ ஒரு டிஸ்கவுண்ட் வந்துச்சுன்னா உங்களுடைய பிரியாரிட்டி திருமாவளவன் தான் அப்படின்னு சொன்னாக்கா நீங்க திருமா தான் எங்களுக்கு வேணும் அவருக்கு அப்படின்னு அவரு தான் நீங்க தானே முடிவு பண்ணிருக்கணும். ஆனா நீங்க வந்து திருமாவுக்கு வந்து ஒரு சூழல் வரும்போது நாங்க வந்து விஜய் எங்களுக்கு போதும்னு முடிவு பண்ணது யாரோ அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை எங்களை பார்த்து கேட்கறீங்க.
இல்ல இல்ல அந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு தொடர்ச்சி இருக்கு. உங்க விளக்கத்தை கொடுத்துட்டீங்க. அந்த விளக்கத்துடைய கடைசியில விஜய் கூட சொல்லி இருக்கலாம், இந்த விழாவுக்கு அவரே நடத்தட்டும் அப்படின்னா. விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு, அவரும் அம்பேத்கரை கொண்டாட வேண்டியதா இருக்கிறாரு இருக்கிறாரு. குபேந்திரன் குறிப்பிடக்கூடிய புள்ளி அந்த புள்ளி தானே. அதாவது வந்து அம்பேத்கர் தனக்கு மட்டுமானவர் அல்ல, அதாவது விசிகாவிற்கோ இல்ல திருமாவிற்கோ மட்டுமானவர் அல்ல அல்ல அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் அந்த கருத்தை வைக்கிறாரு.
இல்ல, அருமையா அருமையா மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய விழாவை கொண்டாடுவதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவர் சிறப்பா கொண்டாடட்டும். இந்த நூலை எடுத்துட்டு போட்டோம். இந்த நூல்ல வந்து முதல் கட்டுரையே அண்ணன் திருமாவளவன் தான் எழுதியிருக்காரு. இந்த நூலுடைய முதல் கட்டுரையே தலைவர் திருமா எழுதியிருக்கிற கட்டுரை தான் இந்த நூலுடைய முதல் செய்தியா இருக்கு. அதனால எடுத்துக்கொண்டு செல்லப்படுவது இந்த செய்திகளை கொண்டு போட்டு யாரும் மறுக்கல. ஆனா எந்த நெருக்கடி வந்ததுங்கிறத தோழர் திருமா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த சூழல்ல உங்க சாய்ஸ் என்னவா இருந்ததுங்கிறதான் கேள்வி. அப்படி ஒரு சூழல் வந்து வருகிற போது எங்களுக்கு திருமா தேவையில்லை, எங்களுக்கு விஜய் போதும் முடிவெடுத்தது யாரு? நீங்க உங்க கேள்வி எங்க கேட்டிருக்கிறான்? இதுதான் நாங்க கேட்க விரும்புற கேள்வி.
இல்ல, அந்த கேள்வி அவர்களிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்விதான், அந்த கேள்வியையும் கேட்போம். ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு. நீங்க இது யாரு, நீங்க அங்கதானே கேட்டிருக்கணும் அப்படின்னா, இதுக்கு ஏற்பாடு பண்ணவர் உங்க கட்சியில், அதை தான் அவரும் குறிப்பிட்டார். Voice of common, voice voice of common சொல்றாரு. அவர் உங்க கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் தானே. அப்ப தலைவருக்கும் துணை பொதுச் செயலாளருக்குமான உறவு என்னதாக இருக்கிறது? அப்ப தன் தலைவரை வேண்டாம் என்று நிராகரிக்கிறாரான்னு ஒரு கேள்வி வராதா?
எங்க இல்ல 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 எங்க எங்களுடைய அன்பு இளவல் தான், எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் தான் சகோதரர் ஆதவ் அர்ஜுன். அவர் வந்து கோ பப்ளிஷர். இந்த நிகழ்ச்சியை நடத்துவது ஜூனியர் விகடன் குழுமம் தான். ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து திமுக கூட்டணி கட்சிகளை பத்தி, திமுகவையும் கூட்டணி கட்சிகளை பற்றியும் வந்து மிக கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இதே ஜூவியில ஒரு தலைப்பு செய்தியாக, முதல் பக்க செய்தியாக வந்திருந்தது. இப்ப நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். சில நேரங்கள்ல ஊடகங்கள் எல்லை மீறி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இதுதான் இங்க நிலைமையா இருக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க வந்து ஆதவ் அர்ஜுனே தீர்மானிக்கிற நிகழ்ச்சி இல்ல. அவர் எங்களோட தான் இருக்கிறாரு. அவருக்கான சுதந்திரம் ஒரு வரம்புக்குட்பட்டு இந்த கட்சியில இருக்கு. அதுதான் தலைவர் திருமாவுடைய மிகப்பெரிய ஆளுமையே.
சரி, இப்ப இப்ப வந்து ஆதவ் அர்ஜுனா பேசிக் கொண்டிருக்கிறார்.
இதுல வந்து நான் நான் ஒண்ணு சொல்லிடுறேன்,
அவர் சொல்லுகிற வார்த்தை, திருமாவளவன் இந்த மேடையில இல்லாம இருக்கலாம், ஆனால் அவருடைய மனசாட்சி இந்த மேடையில தான் இருக்குன்னா அவரை இங்கே வரவிடாமல் தடுத்திருப்பது எது? அவருக்கு அங்க வர மனசுதாங்க, ஆனா வர விட மாட்டேன்ட்டாங்கிறதுடைய இன்னொரு வெர்ஷன் தான் அது. அப்ப அந்த வெர்ஷனுக்கு சொந்தக்காரர் யார்? யார் தடுத்தார்கள்?
விகடன் குழுமம் தான் தன்னுடைய முன்னுரிமை பட்டியல திருமாதான் வரணுங்க, அது அவர் கம்ஃபர்டபுளா இருக்கும்போது அவர் தான் வரணும் அப்படின்னு தீர்மானித்திருக்க வேண்டும். அது அழை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தான் அழைத்திருக்க வேண்டும். இன்னொன்னு சொல்லிடுறேன், அப்படின்னா விஜய் வந்தா நீங்க கலந்துக்க மாட்டீங்களான்னு இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரும். மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களோடு கடும் முரண்பாடு களத்தில் இருந்த போதே அவரோட சேர்ந்து கைகோர்த்து இணைந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துக்காக முடிவு பண்ணோம். அப்போ நாங்களாகவே தீர்மானிக்கிற போது நாங்க யாரோட வேணாலும், ஏன்னா நாங்க தீர்மானிக்கிற களம் அது, அந்த சூழல்ல நாங்க யாரோட வேணாலும் வந்து பேசுவதோ யாரோட வேணாலும் களத்தையோ மேடையோ பகிர்ந்து கொள்வதோ எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஆனா நீங்க ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கான பல்வேறு விதமான வேறு விதமான வியாக்கியானங்கள் தரப்பட்டிருக்கிற சூழல்ல தேவையில்லாம ஒரு குழப்பமும் விமர்சனமும் வேண்டாம் என்று ஒரு நிகழ்ச்சியை தவிர்த்திருக்கிறோமே தவிர, நிகழ்ச்சியை தவிர்த்ததாலேயே அம்பேத்கரை தவிர்த்தது போன்ற ஒரு பாவனை உருவாவத, இதை விட தலைவர் திருமாவளவன் மீது, விடுதலை சிறுத்தைகள் மீது நாம செலுத்தக்கூடிய வன்மம் என்ன? இன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது அரசமைப்பு சாசன விழா இன்னைக்கு இந்தியாவில கொண்டாடப்படணும். எந்த மாநில தமிழ்நாட்டில தான் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், நீதிமன்றம், அனைத்து அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாத்துலயும் நடந்துச்சு. யார் வைத்த கோரிக்கை? அது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வைத்த கோரிக்கை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் சமத்துவ நாள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தான். யார் வச்ச கோரிக்கை?
சிந்தனை செல்வன் வந்து இன்றைக்கு அரசு எடுத்திருக்கக்கூடிய டிசம்பர் ஆறுல மிக முக்கியமான திட்டம், பட்டியலின மக்களுக்கு இவ்வளவு நாள் வைத்த கோரிக்கை இன்றைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுக்கான அந்த திட்டத்தை அரசு கொண்டு வந்திருக்குன்னு அரசுக்கு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுகிறார் என்றால், பிறப்பால் ஒரு ஆட்சி தீர்மானிக்க கூடாது, மன்னர் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றார்.
தலைவர் திருமாவளவன் வைத்த கோரிக்கை.
தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்.
அது சனாதனத்தை குறி அன்பு தம்பி ஆதவ் அர்ஜுன் வந்து சனாதனத்தை குறிப்பிடுகிறார். பிறப்பால் தீர்மானிக்கப்படுவது பிறப்பின் அடிப்படையில் தான் பூஜை செய்கிற உரிமை, பிறப்பின் அடிப்படையில் தான் ஆன்மீக அதிகாரம் அப்படின்னு இருக்குது, அதைத்தான் குறிப்பிடுகிறார் அப்படின்னு நான் நம்புறேன். முதல்ல ரெண்டாயிரம் வருஷமா பிறப்பின் அடிப்படையில் அதிகாரத்தை பிடித்து கொண்டிருக்கிறவர்கள் அந்த இடத்திலிருந்து வரட்டும். முழுக்க முழுக்க ஜனநாயக பூர்வமாக நடத்தப்படுகிற ஒரு கட்சி யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிறது அந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம். அதை நிச்சயமாக இளவல் ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன்.
பேசலாம்.